வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு இயேசுதான் யூதர்களோட மெசியா அப்படிங்கிறதுக்கான சில வாதங்களை பார்க்க போறோம். இது ஒரு விளக்க காட்சியில முன்வைக்கப்பட்டிருக்கு. அதையொட்டி ஒரு கலந்துரையாடலும் நடந்திருக்குன்னு தெரியுது. நம்ம நோக்கம் அந்த வாதங்கள் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெளிவா சொல்றதுதான்.
ஆமா, நீங்க கொடுத்த அந்த விளக்கங்கள்ல இருக்கிற குறிப்பிட்ட வாதங்கள் எப்படி எபிரேய வேதாகமத்தோடையும் யூத பாரம்பரியங்களோடையும் தொடர்புபடுத்துறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். இங்க சொல்ற காரணங்களோட பின்னணியை நம்ம ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம்.
அருமை. அப்போ முதல் வாதத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா? முதல் மையக்கருத்தா என்ன சொல்றாங்க? கடவுளோட திட்டம் எல்லா தேசங்களையும் ஆசீர்வதிக்கிறது தான், அதுவும் இயேசு மூலமா நிறைவேறிடுச்சு அப்படின்னு இந்த தகவல்கள் சொல்லுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது மேசியா புறஜாதியாருக்கு ஒளியாக இருப்பாருன்னு ஏசாயா தீர்க்க தரிசனத்துல இருக்கு இல்லையா, அதோட இத ரொம்ப வலுவா இணைக்கிறாங்க. அதாவது இயேசு மூலமா கோடிக்கணக்கான யூதர் அல்லாத மக்கள் இஸ்ரவேலோட கடவுளை தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவரை வணங்குறாங்க. அது மட்டும் இல்லாம எபிரேய வேதாகமத்தை தங்களோட புனித நூல்ல ஒரு பகுதியில ஏத்துக்கிட்டாங்க. வரலாற்றை பார்த்தா வேற எந்த ஒரு யூதர் மூலமாவும் இந்த அளவுக்கு இது நடந்ததில்லைன்னு அழுத்தமா சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த உலகளாவிய தாக்கம் ஒரு முக்கியமான நிறைவேறுதலா பார்க்கப்படுது.
சரி சரி. இந்த உலகளாவிய தாக்கத்திலிருந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு வாதத்துக்கு வருவோம். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா தெரியுது. அதாவது மேசியாவோட முக்கியமான மீட்பு பணி, குறிப்பா இந்த பாவ நிவர்த்திங்கிறது கிபி 70ல இரண்டாம் ஆலயம் அழிக்கப்படுறதுக்கு முன்னாடியே நடந்திருக்கணும்னு இந்த விளக்கம் சொல்லுது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா? இதுக்கு என்ன அடிப்படை?
தானியேல் 9ஆம் அதிகாரம் 24ல இருந்து 27 வசனங்கள். அங்க ஒரு 70 வாரங்கள் பத்தின தீர்க்க தரிசனம் இருக்கு. அத 490 வருஷமா விளக்குறாங்க. இந்த விளக்கத்தின்படி பார்த்தா மீறுதலை தவிர்க்கிறது, பாவங்களை போக்குறது, அக்கிரமத்தை நிவர்த்தி செய்யறது, நித்திய நீதியை கொண்டு வர்றது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் அந்த 490 வருஷ காலத்துக்குள்ள, அதாவது இரண்டாம் ஆலயம் அழியறதுக்கு முன்னாடியே நடந்தாகணும்.
ஓஹோ.
இது மேசியாவோட மரணத்தின் மூலமா நிறைவேறிடுச்சுன்னு இந்த வாதம் சொல்லுது.
அப்போ அந்த 490 வருஷ காலக்கெடுவுக்குள்ள மேசியாவோட முக்கிய பணி நடந்திருக்கணுங்கிறது தானியேல் தீர்க்க தரிசனத்தோட அடிப்படையான வாதம். வேற வேத ஆதாரங்களும் இருக்கா இதுக்கு?
இருக்கு. உதாரணத்துக்கு மல்கியா 3ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கலாம். அங்க என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர், அதாவது ஹா அடோன், இப்ரேயத்துல இது யாவே தேவனையே குறிக்குதுன்னு விளக்குறாங்க. அவர் திடீர்னு தன்னோட ஆலயத்துக்கு வருவாருன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இங்க சொல்ற ஆலயம் எது? இரண்டாம் ஆலயம். அப்போ கடவுளே அந்த ஆலயத்துக்கு வருவாங்கங்கிற தீர்க்க தரிசனம் எப்போ நிறைவேறுச்சு? இயேசு மேசியாவா அந்த ஆலயத்துக்கு வந்து அங்க போதிச்சு அற்புதங்கள் செஞ்சது மூலமா இது நிறைவேறுச்சுன்னு வாதிடுறாங்க.
சரி, ஆகாய் 2ஆம் அதிகாரத்திலையும் இது சம்பந்தமா ஒரு குறிப்பு இருக்குதா? முதல் ஆலயத்தை விட இந்த இரண்டாம் ஆலயத்தோட மகிமை பெருசா இருக்கும்னு அது சொல்லுது. ஆனா வரலாற்றை பார்த்தா இரண்டாம் ஆலயம் சாலமோன் கட்டின முதல் ஆலயம் அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாவோ இல்ல வசதியாவோ இல்லையே. அப்புறம் எப்படி அதோட மகிமை பெருசா இருக்கும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த பெரிய மகிமைங்கிறது ஆலயத்தோட கட்டமைப்புலயோ தங்கத்திலயும் இல்ல, கடவுளோட பிரசன்னத்துல தான் இருக்குன்னு இந்த தகவல்கள் சொல்லுது. இயேசுவோட வருகை, அவரோட போதனைகள், அற்புதங்கள் இதெல்லாம் கடவுளோட நேரடியான பிரத்யக்ஷமான பிரசன்னத்தை அந்த ஆலயத்துக்கு கொண்டு வந்துச்சுன்னு கருதப்படுது.
ஓ,
வெறும் ஷெக்கீனா மேக மகிமையை விட கடவுளே மனித உருவத்துல அங்க உலாவின மகிமை பெருசுங்கிறது கருத்து. அது மட்டும் இல்லாம இயேசுவோட மரணம், உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவரோட ஆவியோட வல்லமை சீடர்கள் மூலமா அதே ஆலய வளாகத்துல வெளிப்பட்டது பாருங்க. அதுவும் இந்த மகிமையோட தொடர்ச்சியா பார்க்கப்படுது.
சரி.
சில விளக்கங்கள்ல தல்மூத்துல இருக்கிற 6000 வருஷ உலக வரலாறு பத்தின ஒரு பாரம்பரிய குறிப்பையும் இதோட சேர்க்கறாங்க. அதன்படி மேசியானிய காலம் சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்க வேண்டியிருந்தது. அது தள்ளி போகல, இயேசுவோட வருகையோட ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்றாங்க.
சரி, அடுத்த வாதம் மேசியாவோட தன்மையை பத்தினது. அவர் வெறும் அரசியல் ராஜா மட்டும் இல்ல, தாவீத போல ஒரு ஆசாரிய ராஜாவும் இருக்காருங்கிறது மூணாவது காரணம். இதுக்கு என்ன ஆதாரங்கள் சொல்றாங்க?
இதுக்கு முக்கியமா சங்கீதம் 110 சொல்றாங்க. அங்க மேசியா தாவீதோட ஆண்டவரா மட்டும் இல்ல, மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியரா இருப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆசாரியரா?
ஆமா. அது மட்டும் இல்லாம சகரியா 6ஆம் அதிகாரத்துல கிளைன்னு சொல்லப்படுற மெசியா ஆசாரியராகவும் இருந்து தன்னோட சிங்காசனத்துல ஆட்சி செய்வாருன்னு ஒரு சித்திரம் இருக்கு. இது என்ன காட்டுதுன்னா, ஆசாரியத்துவமும் ராஜரீகமும் ரெண்டுமே அவரிடத்துல இணைஞ்சிருக்குன்னு இந்த வசனங்கள் சொல்லுது.
இந்த ஆசாரியத்துவ அம்சம் ஏன் இவ்ளோ முக்கியமா பார்க்கப்படுது?
ஏன்னா மெசியாவோட பணி வெறும் ஆட்சி செய்யறது மட்டும் இல்ல, அது மக்களோட பாவங்களை கையாள்றது, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல ஒப்புரவை ஏற்படுத்துறது, அதாவது பாவ நிவர்த்தி செய்யறது, இதையும் உள்ளடக்குனது. இது அடிப்படையில ஒரு ஆசாரிய பணி. பிற்கால யூத சிந்தனைகள்ல மெசியாவோட ராஜரீக பணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி தெரிஞ்சாலும் எப்ரேய வேதாகமம் அவர் ஒரு ஆசாரிய ராஜாவாவும் தெளிவா காட்டுதுங்கிறது இங்க முன்வைக்கிற வாதம்.
சரி சரி, இது பாவ நிவர்த்திங்கிற மைய கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இப்போ ஏசாயா புத்தகத்துக்கு வருவோம். குறிப்பா 40லிருந்து 53 அதிகாரங்கள்ல வர்ற கர்த்தருடைய ஊழியக்காரன் பத்தின பகுதிகள். இது ரொம்ப விவாதிக்கப்படுற, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதின்னு தோணுது.
இந்த தகவல்கள் இங்க ரெண்டு விதமான ஊழியக்காரங்களை வேறுபடுத்தி காட்டுது இல்லையா?
ஆமா, இது கொஞ்சம் நுட்பமான ஆனா முக்கியமான வேறுபாடு. ஏசாயாவோட இந்த பகுதிகள்ல ஊழியக்காரன், அதாவது எவெட் அடோனைங்கிற வார்த்தை சில இடங்கள்ல ஒட்டுமொத்த இஸ்ரவேல் தேசத்தையே குறிக்குது. அந்த ஊழியக்காரன் குருடனாகவும் செவிடனாகவும் கீழ்ப்படியாதவனாகவும் தண்டனைக்குள்ளானவனாகவும் சித்தரிக்கப்படுறான். உதாரணத்துக்கு ஏசாயா 42:18, 25. இன்னொரு ஊழியக்காரன் வர்றான். அவன் முற்றிலும் நீதியுள்ளவன், பாவமே இல்லாதவன். ஆனா மத்தவங்களோட பாவங்களுக்காக துன்பப்படுறான், புறஜாதியாருக்கு ஒளியா இருக்கான், கடைசில உயர்த்தப்படுறான். இதுக்கு உதாரணம் ஏசாயா 42:1-4, 49:1-7, 50:4-9, அப்புறம் 52:13லிருந்து 53:12 வரைக்கும். இந்த ரெண்டாவது தனிப்பட்ட நீதியுள்ள ஊழியக்காரன் தான் மெசியான்னு இந்த விளக்கங்கள் வாதிடுது.
ஓஹோ, அப்போ இஸ்ரவேல் தேசமாகிய ஊழியக்காரனுக்கும் மெசியாவாகிய தனிப்பட்ட ஊழியக்காரனுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த தகவல்கள் ரொம்ப வலியுறுத்துது. குறிப்பா ஏசாயா 49 அப்புறம் 53 இந்த அதிகாரங்களை எப்படி பாக்குறாங்க?
ஏசாயா 49ல பாத்தீங்கன்னா, அந்த தனிப்பட்ட ஊழியக்காரன், அதாவது yesuன்னு அடையாளம் காணப்படுறவர், தன்னோட சொந்த ஜனங்களை ஒன்னு சேர்க்கறதுல ஆரம்பத்துல தோத்துட்ட மாதிரி தோணுனாலும், வசனம் 4ல அப்படி இருக்கு, கடவுள் அவரை அதையும் தாண்டி புறஜாதியாருக்கு ஒளியாக நியமிக்கிறாருன்னு வசனம் 6 சொல்லுது.
அதாவது
அதாவது தன் சொந்த மக்களால ஓரளவு நிராகரிக்கப்பட்டாலும் அவரோட பணி உலக அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. இது இயேசுவோட வாழ்க்கையில நடந்துச்சுன்னு இந்த வாதம் சொல்லுது.
சரி, அடுத்ததா ஐந்தாவது காரணமா சொல்ற ஏசாயா 53ஆம் அதிகாரம். இதோட விவரங்கள் ரொம்ப துல்லியமா இயேசுவோட வாழ்க்கையோட பொருந்துதுன்னு இந்த தகவல்கள் சொல்லுது. அது எப்படி?
ஏசாயா 53ல விவரிக்கிற அந்த ஊழியக்காரனோட அனுபவங்கள் பாருங்களேன். அவன் மக்களால இகழப்பட்டது, புறக்கணிக்கப்பட்டது, வசனம் 3. நம்மோட பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டது, காயப்பட்டது, வசனம் 5. ஒரு ஆட்டை போல அடிக்கிறதுக்கு கொண்டு போனது, வசனம் 7. அநியாயமான தீர்ப்புனால மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது, வசனம் 8. அவனுக்கு கல்லறை துன்மார்க்கரோடையும் மரணம் செல்வந்தரோடையும் ஆச்சு, வசனம் 9. இதுக்கு சில விளக்கங்கள் இருக்கு. அவன் தன் ஆத்துமாவிய பாவநிவாரண பலியா ஒப்பு கொடுத்தது, வசனம் 10. ஆனா அதுக்கப்புறம் அவன் நீடிச்சு வாழ்ந்து தன் சந்ததிய கண்டு கடவுளோட சித்தம் அவன் கையால வாய்க்கும்னு சொல்றது. இதெல்லாம் இயேசுவோட பாடுகள், மரணம், அடக்கம், அப்புறம் உயிர்த்தெழுதல் இதோட ரொம்ப நெருக்கமா பொருந்துதுன்னு வாதிடுறாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி கூட சோசன் பீப்புள் மினிஸ்ட்ரீஸ்னு ஒரு அமைப்பு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிக்கையில ஏசாயா 53 வசனங்களை மட்டும் போட்டு இது யாரை குறிக்குதுன்னு கேட்டாங்க. அதுவே இந்த அதிகாரத்தோட முக்கியத்துவத்தை காட்டுது.
இந்த தீர்க்க தரிசன நிறைவேறுதல்ங்கிற வாதம் வெறும் ஏசாயா 53ஓட முடியலையா, இது இன்னும் பரந்த அளவுல பொருந்துதுன்னு ஆறாவது காரணம் சொல்லுது.
ஆமா, இயேசு ஒரு சில குறிப்பிட்ட தீர்க்க தரிசனங்களை மட்டும் நிறைவேற்றல, மாறா ஒட்டுமொத்த தானாக், அதாவது எபிரேய வேதாகமத்தோட நோக்கத்தையும் அதோட மைய கதையையும் நிறைவேற்றுகிறாருங்கிறது தான் ஆறாவது வாதம். இதுக்கு பல இணை நிகழ்வுகள் இல்லனா முன்மாதிரிகள், டைப்ஸ் இருக்குன்னு சுட்டி காட்டுறாங்க.
சில உதாரணங்களை சொல்ல முடியுமா? இந்த இணை நிகழ்வுகளை எப்படி பார்க்கறாங்க?
சொல்றேன். உதாரணமா ஓசியா 11.1ல எகிப்துல இருந்து என் குமாரனை வரவழைச்சேன்னு கடவுள் இஸ்ரவேல பத்தி சொல்றாரு. ஆனா மத்தேயு சுவிசேஷம் என்ன சொல்லுது? குழந்தை இயேசுவ ஏரோது கொல்ல பார்த்தப்போ எகிப்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் திரும்பி வந்த நிகழ்வுல இந்த வசனம் நிறைவேறுச்சுன்னு காட்டுது.
ஓ, அப்படியா?
அதே மாதிரி மோசே பிறந்தப்போ எகிப்திய பார்வோ ஆண் குழந்தைகளை கொல்ல முயற்சி செஞ்ச மாதிரி இயேசு பிறந்தப்போ ஏரோது ராஜா குழந்தைகளை கொல்ல முயற்சி செஞ்சான். இஸ்ரவேலோட பெரிய தலைவரான தாவீது தன்னோட நெருங்கிய நண்பன் அகித்தோப்பேலால காட்டிக் கொடுக்கப்பட்டது போல இயேசுவும் தன்னோட சீடன் யூதாசால காட்டிக் கொடுக்கப்பட்டான்.
சங்கீதம் 22 பத்தியும் ஒரு குறிப்பு சொன்னீங்க இல்லையா? அது ரொம்ப முக்கியம்னு தோணுதே.
நிச்சயமா. சங்கீதம் 22 தாவீதோடு ஒரு தனிப்பட்ட புலம்பலா ஆரம்பிச்சாலும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு அதுல விவரிக்கிற துன்பங்கள் ரொம்ப தத்ரூபமா சிலுவை அறைதலோட காட்சியோட ஒத்துப்போகுதுன்னு இந்த தகவல்கள் சொல்லுது. கைகளும் கால்களும் குத்தப்படுறது வசனம் 16. இதுக்கு எபிரேய மூலத்துல சில விளக்க வேறுபாடுகள் இருந்தாலும் சிலுவை அறைதலோட இத ரொம்ப பலமா இணைக்கிறாங்க. ஆடைகளை பங்கு போட்டு உடைக்காக சீட்டு போடுறது வசனம் 18. எலும்புகளெல்லாம் எண்ணப்படுற மாதிரி இருக்கிறது வசனம் 17. பயங்கரமான தாகம் வசனம் 15. மரணத்தோட விளிம்புல கைவிடப்பட்ட நிலை வசனம் 1. இது எல்லாமே இயேசுவோட சிலுவை அனுபவத்தை முன்னாடியே அறிவிக்குதுன்னு வாதிடுறாங்க. இது மாதிரி இன்னும் பல இணை நிகழ்வுகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு இயேசு ஏதோ தற்செயலா வந்த ஒரு வரலாற்று நபர் இல்ல, மாறா வேதாகமம் முழுசும் முன்னறிவிக்கப்பட்ட மேசியாங்கிறதுக்கான ஆதாரமா இதையெல்லாம் முன்வைக்கிறாங்க.
இப்போ இந்த விளக்கங்களோட மையப்புள்ளின்னு சொல்லக்கூடிய ஏழாவது வாதத்துக்கு வருவோம். மரணத்தின் மூலமா பாவநிவர்த்தி. இயேசுவோட மரணம்தான் மிக உயர்ந்த ஒரே பாவநிவர்த்தி பலின்னு முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த பிரதிப்பலியாக துன்பப்படுதல், அதாவது வைக்கேரியஸ் atonement ங்கிற கருத்து யூத சிந்தனைக்கு கொஞ்சம் அந்நியமானதா சில பேர் நினைக்கலாமே. இந்த கருத்தை இந்த தகவல்கள் எப்படி விளக்குது? இது நீங்க சொன்ன மாதிரி மூல விளக்க காட்சியோட ரொம்ப ஆழமான பகுதியா?
ஆமாங்க, இங்க முன்வைக்கிற ரொம்ப முக்கியமான வாதங்கள்ல ஒண்ணு இதுதான். அதாவது ஒருத்தர் இன்னொருத்தருக்காக பாடுபட்டு பரிகாரம் தேடுறது, அல்லது நீதிமானோட துன்பம் இல்லனா மரணம் மத்தவங்களோட பாவங்களுக்கு பரிகாரம் செய்யுங்கிற கருத்து யூத பாரம்பரியத்துக்கு முற்றிலும் புதுசோ இல்ல அந்நியமானதோ இல்ல அப்படிங்கிறது தான். இதுக்காக பல யூத பாரம்பரிய நூல்கள்ல இருந்தும் ரபிமார்களோட கூற்றுகள்ல இருந்தும் ஆதாரங்களை மேற்கோள் காட்டுறாங்க.
அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். என்னென்ன ஆதாரங்கள் சொல்றாங்க?
முதல்ல ரபி ஆர்டின் ஸ்டெயின்சால்ஸ் மாதிரி நவீன காலத்துல ரொம்ப மதிக்கப்படுற யூத அறிஞர்கள் ஏசாயா 53க்கு கொடுத்த சில விளக்கங்களை குறிப்பிடுறாங்க. உதாரணமா ஏசாயா 53 4, 5, 12 வசனங்களை விளக்கும்போது அந்த ஊழியக்காரன் மத்தவங்களோட நோய்களையும் வலிகளையும் சுமந்தான், அவனோட காயங்களால மத்தவங்க குணமாகினாங்க, அவ அநேகருடைய பாவத்தை சுமந்தான்னு ஸ்டெயின்சால்ஸ் குறிப்பிடுறதா இந்த தகவல்கள் சொல்லுது. நீதியுள்ளவங்களோட மரணம் மத்தவங்களுக்காக பரிகாரம் செய்யுங்கிற கருத்து யூத இலக்கியங்கள்ல காணப்படுதுன்னு அவர் சுட்டிக்காட்டுறதா சொல்றாங்க.
தல்முத் மாதிரி யூத மதத்தோட மையமான சட்ட நெறிமுறை நூல்கள்ல இருந்தும் சான்றுகள் இருக்கா?
இருக்கு. யூத மதத்தோட சட்டங்கள், நெறிமுறைகள், கதைகள் எல்லாம் அடங்குன மைய நூல்கள்ல ஒன்னான தல்மூத்ல உதாரணமா மொயட் கட்டான் 28a இல்லனா பெராகோத் 62b பகுதிகள்ல ஒரு நீதியுள்ளவரோட மரணம் அந்த தலைமுறையோட இல்ல தேசத்தோட பாவங்களுக்கு பரிகாரம், அதாவது atonement செய்யுங்கிற கருத்து காணப்படுதுன்னு சொல்றாங்க. ராஷி மாதிரி புகழ்பெற்ற இடைக்கால உரையாசிரியர்கள் இந்த கருத்தை விளக்கியிருக்கிறதாகவும் சுட்டி காட்டுறாங்க.
சரி, வேற ராபிமார்கள் இல்லைன்னா வரலாற்று சான்றுகள்?
ரபி பெரேல் வெயின் மாதிரி ஒரு யூத வரலாற்றாசிரியர் என்ன சொல்றதா மேற்கோள் காட்டுறாங்கன்னா, நீதி உள்ள நிரபராதிகளோட மரணம் ஒரு தேசத்தோட இல்ல உலகத்தோட பாவங்களுக்கான பரிகாரமா அமைய முடியுங்கிறது வேதாகம காலத்துல இருந்தே வர்ற ஒரு யூத பாரம்பரிய கருத்துன்னு சொல்றாராம். உதாரணமா ஈசாக்கோட பலி, அவர் உண்மையில மரிக்கலனாலும் தன்னை முழுசா பலியா ஒப்பு கொடுத்தது ஒரு பரிகார செயலா கருதப்படுது. ஆரோனோட மகன்களான நாதாப் அபியூவோட திடீர் மரணம் இஸ்ரவேலோட பாவங்களுக்காக ஒரு பரிகார விளைவை கொண்டு வந்துச்சுன்னு சில விளக்கங்கள் சொல்லுது.
ஓ,
ஆலயத்துல செலுத்தின பலிகளும் இதே பிரதிபல தத்துவத்தோட அடிப்படையில தான் அமைஞ்சிருக்கு.
எண்ணாகமம் 35ல அடைக்கல பட்டணங்களை பத்தின விதி இருக்கே, அதுவும் இதுல முக்கியமா?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு. தற்செயலா ஒருத்தரை கொன்னுட்டவன் நியமிக்கப்பட்ட 6 அடைக்கல பட்டணங்கள்ல ஒண்ணுக்கு ஓடி போய் அப்ப இருக்கிற பிரதான ஆசாரியன் சாகுற வரைக்கும் அங்க பாதுகாப்பா தங்கணும். அந்த பிரதான ஆசாரியன் செத்ததுக்கு அப்புறம்தான் அவன் சொந்த ஊருக்கு திரும்ப முடியும். அந்த நிரபராதியான பிரதான ஆசாரியனோட மரணம் தற்செயலா நடந்த அந்த கொலைக்கு ஒரு விதமான பரிகாரமா செயல்பட்டு கொலை செஞ்சவனை விடுவிக்குதுன்னு தல்மூத் விளக்குதான்.
சரி சரி.
இதை இயேசுவோட மரணத்தோட ஒப்பிடுறாங்க. இயேசு நம்ம பிரதான ஆசாரியரா இருந்து அவரோட மரணம் நம்ம பாவங்கள் எல்லாத்துக்கும் பரிகாரமா அமைஞ்சு நம்மள விடுதலையாக்குதுங்கிறது இங்க உள்ள விளக்கம்.
சோஹர் மாதிரி யூத மறைஞான, அதாவது மிஸ்டிக்கல் நூல்கள்ல இருந்தும் கூட மேற்கோள் காட்டுறாங்களா?
காட்டுறாங்க. உலகத்தை இல்ல இஸ்ரவேல குணமாக்குறதுக்காக கடவுள் சில சமயம் ஒரு நீதிமான துன்பப்படுத்துறாரு இல்ல அடிக்கிறாரு, அவரோட துன்பத்தின் மூலமா மத்தவங்க குணமாகறாங்கன்னு ஜொஹார்ல ஒரு கருத்து இருக்குதான். அது ஏசாயா 53.5ஓட அவருடைய தழும்புகளால் குணமாகிறோன்னு நேரடியா இணைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புகழ்பெற்ற ரபி ஷிமோன் பார் யோக்காய்ங்கிறவரு தன்னோட சொந்த துன்பங்கள் உலகத்தை வரப்போற தண்டனையிலிருந்து விடுவிக்கும் சக்தி கொண்டதுன்னு சொன்னதாகவும் ஒரு குறிப்பு இருக்கு.
ஆக இத்தனை பாரம்பரிய ஆதாரங்களையும் காட்டி இயேசுவோட மரணம் மூலமான பாவ நிவர்த்திங்கிறது யூத சிந்தனையோட தொடர்ச்சிதான் வாதிடுறாங்க. இது புதிய ஏற்பாட்டோட எப்படி இணையுது?
கரெக்ட். மார்க் 10.45ல இயேசுவே சொல்ற மாதிரி, மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராம ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். 1 பேதுரு 2.24ல நாம பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்துல நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ரோமர் 5.8ல நாம பாவிகளா இருக்கையில கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தேவன் நம்ம மேல வச்ச தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இந்த வசனங்கள் எல்லாமே யூத வேதாகமத்திலையும் பாரம்பரியத்திலையும் ஏற்கனவே இருக்கிற இந்த பிரதிபலி மற்றும் நீதிமானோட துன்பம் மூலமான பரிகாரம்ங்கிற கருத்தோட உச்சகட்ட நிறைவேறுதலா இயேசுவோட மரணத்தை காட்டுதுங்கிறது தான் இங்க சொல்ற வாதம்.
சுருக்கமா சொன்னா இயேசுவோட மரணம் ஒரு தனிப்பட்ட புது நிகழ்வு இல்ல. மாறா அது எபிரேய வேதாகமத்திலையும் யூத பாரம்பரியத்திலையும் ஆழமா வேரூன்றி இருக்கிற பாவ நிவர்த்தி பத்தின சிந்தனைகளோட ஒரு தர்க்க ரீதியான தொடர்ச்சி மற்றும் நிறைவேறுதல். இதுதான் அந்த ஏழாவது வாதத்தோட சாரம். ரொம்ப ஆழமான கருத்து இது. சரி, மீதமுள்ள 3 வாதங்களையும் கொஞ்சம் சுருக்கமா பாத்திரலாமா?
சரிங்க. எட்டாவது வாதம், ஒரே மேசியா ஆனா ரெண்டு வருகைகள். பாரம்பரிய யூத சிந்தனையில சில சமயம் துன்பப்படுற மேசியா, மெசியா பென் யோசேஃப், அப்புறம் ஆளுகை செய்யற மகிமையான மேசியா, மெசியா பென் தாவீதுன்னு ரெண்டு வேற வேற மேசியாக்களை பத்தி பேசுறது உண்டு. ஆனா இங்க என்ன வாதம்னா, இவங்க ரெண்டு பேர் இல்ல, ஒரே மேசியாவோட ரெண்டு வருகைகள் இல்லனா ரெண்டு விதமான பணிகள் தான் இது.
ஓ.
சகரியா 9:9ல மெசியா சாந்த குணமுள்ளவரா கழுதை மேல ஏறி வருவாருன்னு இருக்கு. இது இயேசுவோட எருசலேம் பிரவேசத்தோட இணைக்கப்படுது. ஆனா தானியேல் 7:13-14ல மனுஷகுமாரன் வானத்தின் மேகங்கள் மேல மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் வருவாருன்னு இருக்கு. இந்த ரெண்டு வித்தியாசமான சித்திரங்களையும் ஒரே மெஸ்ஸியா நிறைவேற்றுவார். முதல் தடவை அவர் சாந்த குணமுள்ளவரா பாடுபடுற ஊழியக்காரனா வந்தாரு. ரெண்டாவது தடவை அவர் ராஜாவா மகிமையோட வருவாரு. சகரியா 12:10ல தங்கள் குத்தினவரையே நோக்கி பார்ப்பார்கள்னு ஒரு வசனம் இருக்கு. இதுக்கு சில ரபிமார்களோட விளக்க உரைகள் என்ன சொல்லுதுன்னா, இத மெஸ்ஸியா பென் யோசேப்போட மரணத்தை குறிக்குது, அது இஸ்ரவேலுக்கு பூரண பாவநிவர்த்தியை உண்டாக்குன்னு சொல்றத இங்க மேற்கோள் காட்டுறாங்க.
சரி, ஒன்பதாவது காரணம் உயிர்த்தெழுதல்.
இது எப்படி ஒரு ஆதாரமா முன்வைக்கப்படுது?
இயேசு மரிச்சவங்கள்ல இருந்து உளி குழந்தாழுங்கிற நிகழ்வு நடந்த சம்பவங்களுக்கு, அதாவது காலி கல்லறை, சீடர்களோட மாற்றம், கிறிஸ்தவ திருச்சபையோட ஆரம்பம், இதுக்கெல்லாம் மிகச்சிறந்த விளக்கமா அமையுதுங்கிறது தான் ஒன்பதாவது வாதம். வெறும் கட்டுக்கதையோ இல்ல பிரமையோ இல்ல ஒரு சதித்திட்டமோ இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியாது.
உண்மைதான்.
அது மட்டும் இல்லாம உலகம் முழுசும் பலவிதமான மத பின்னணியிலிருந்து முன்னாள் முஸ்லிம்கள், ஹிந்துக்கள், தீவிரவாதிகள் உட்பட கோடிக்கணக்கான மக்கள் இயேசு தங்களுக்கு உயிரோட தரிசனமானதாகவோ இல்ல அவரை அனுபவபூர்வமா உணர்ந்ததாகவோ சொல்லி அவரை பின்பற்றி கடவுளையும் இஸ்ரவேலையும் நேசிக்கிறவங்களா மாறியிருக்கிற நிகழ்வுகள் இதெல்லாம் உயிர்த்தெழுதலோட தொடர்ச்சியான வல்லமைக்கு சான்றா முன்வைக்கிறாங்க.
இறுதியா 10வது காரணம், வார்த்தை மாம்சமானது. இதோட அர்த்தம் என்ன?
இதோட அர்த்தம் என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத நித்தியமான கடவுள் இயேசுங்கிற மனித உருவத்துல காணக்கூடியவரா ரொம்ப தெளிவா வெளிப்பட்டாருங்கிறது தான். இது பழைய ஏற்பாட்டோட முரண்படல. பழைய ஏற்பாட்டுல பார்த்தா கடவுள் தன்னோட முழு மகிமையில காணக்கூடாதவரா இருந்தாலும், யாத்திராகமம் 33:20, என் முகத்தை நீ காணமாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது. அவர் சில சமயங்கள்ல மனித ரூபத்துல தோன்றினார். உதாரணமா ஆபிரகாமுக்கு மம்ரேயின் சமபூமியில.
ஆமா.
அதுபோக ஆசரிப்பு கூடாரத்திலையும் தேவாலயத்திலையும் அவரோட ஷெக்கீனா மகிமை பிரசன்னமா இருந்துச்சு. இயேசுவோட பிறப்பு இந்த வெளிப்பாடுகளோட உச்ச கட்டமாவும் மிக தெளிவான வடிவமாவும் பார்க்கப்படுது. அவர் அந்த காண முடியாத நித்திய பிதாவ மனித குலத்துக்கு காட்டுற ஒரு காணக்கூடிய பாலமா கடவுளோட சாயலா இருக்கிறாரு. கொலோசியர் 1:15ங்கிறது கருத்து.
ஆக இயேசுதான் யூத மெசியாங்கிறதுக்கான 10 முக்கிய வாதங்களை நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்களோட அடிப்படையில ரொம்ப விரிவாவே பார்த்தோம். எபிரேய வேதாகம வசனங்கள் எப்படி விளக்கப்படுது, குறிப்பா ஏசாயா 13, சங்கீதம் 22 மாதிரி பகுதிகள், அப்புறம் யூத பாரம்பரியத்துல காணப்படுற பாவநிவர்த்தி கருத்துக்கள் எப்படி இயேசுவோட பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலோட தொடர்பு படுத்தப்படுதுங்கிறத ஆழமாவே அலசிட்டோம்.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கமே இந்த தகவல்கள்ல முன்வைக்கிற நியாயங்களையும் அதுக்கு பின்னணியா சொல்ற வேதாகம பாரம்பரிய ஆதாரங்களையும் உங்களுக்கு தெளிவா விளக்குறது தான். இப்போ இந்த குறிப்பிட்ட வாதங்கள், அதோட விளக்கங்கள், அது எது மேல ஆதாரப்பட்டிருக்குங்கிறத பத்தி நீங்க கொடுத்த தகவல்களின்படி ஒரு விரிவான சித்திரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறோம்.
இந்த தகவல்கள் சொல்ற மாதிரி இயேசுவோட பாத்திரமும் குறிப்பா அவரோட மரணம் மூலமான பாவநிவர்த்தியும் எபிரேய வேதாகமத்தோடையும் யூத பாரம்பரியத்தோடையும் இவ்வளவு ஆழமா தொடர்பு படுத்தப்படுதுன்னா, கடந்த கிட்டத்தட்ட 2000 வருஷமா ஆலயம் இல்ல, ஆலய பழிமுறையும் இல்லைங்கிற இந்த யதார்த்தமான சூழல்ல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல தனிநபர்கள் மற்றும் தேசத்தோட பாவங்களுக்கான நிவர்த்திங்கிறது எப்படி சாத்தியமாகுது? இந்த தகவல்கள் முன்வைக்கிற கண்ணோட்டத்துல இதுக்கான பதில் என்னவா இருக்கும்? இது நீங்க தொடர்ந்து சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.